தமிழகத்தின் துணை முதல்வரான udhayanithi ஸ்டாலின் தனது சொந்த தொகுதியான திருவல்லிக்கேணி பகுதிக்கு சென்ற அவருக்கு வரவேற்பு என்பது ஸ்பெஷல் கவனிப்பாக இருந்த நிலையில் முகம் சுளிக்கும் வகையில் இருந்த ஒரு சம்பவம் திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி விவாதத்திற்கு உள்ளாகியுள்ளது. சேப்பாக்கம் அருகே லாக்நகர் பகுதியில் பல்நோக்கு கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவும் துணை முதல்வருமான udhayanithi ஸ்டாலின் வருகை தந்து தொடங்கி வைத்தார். இதற்கிடையில் துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலின் வருகையை ஒட்டி பக்கிங்காம் கால்வாய் பகுதி மற்றும் சாலையோரத்தில் உள்ள குடிசை குடியிருப்பு பகுதி என இருபுறமும் சுமார் இருநூறு மீட்டர் தூரம் வரை திரைச்சீலை போட்டு மறைக்கப்பட்டுள்ளது. இது சர்ச்சையையும் தற்போது ஏற்படுத்தியுள்ளது. இது மாநகராட்சி சார்பில் செய்யப்பட்டதா அல்லது கட்சி சார்பில் செய்யப்பட்டதா என்பது தெளிவாக தெரியவில்லை. லாக் நகர் அருகே ஒருபுறம் பக்கிங்காம் கால்வாயும் மறுபுறம் ஏழை எளிய மக்கள் வசிக்கும் குடிசைகளும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செயல்கள் அரசின் மக்கள் நலன் சார்ந்த உண்மையான அக்கறை மற்றும் வெளிப்படைத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகிறது. சமூக வலைதளங்களிலும் இந்த நிகழ்வு குறித்த புகைப்படங்களும் வீடியோக்களும் பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. ஏற்கனவே இந்த மாதம் தொடக்கத்தில் திமுக மதுரையில் நடத்திய பொதுக்குழு கூட்டத்திற்காக முதல்வர் ஸ்டாலின் ரோட் ஷோ செல்கையில் இதுபோல் கால்வாய் அருகே திரையிட்டது விவாதத்திற்கு உள்ளாகியுள்ளது. பின்னர் அலங்கார துணி அகற்றப்பட்டது. ஒருமுறை மத்திய அரசு குஜராத் மாநிலத்தில் இப்படி செய்ததாக தொடர் விமர்சனம் வைத்த திமுக இப்போது இரண்டாவது முறையாக இப்படி செய்துள்ளது என்றும் சர்வாதிகாரி ஸ்டாலினுக்காக மதுரையில் துணியால் மறைக்கப்பட்ட கால்வாய் சேப்பாக்க சேகுவாரா udhayanithi வருகைக்காக சேப்பாக்கத்தில் மறைக்கப்பட்ட குடிசைகள் திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில் என நெட்டிசன்கள் விவாதப்படுத்தி வருகின்றனர். துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலின் தன் தொகுதியை கண்டுகொள்ளாமல் இருக்கையில் நாளைக்கு முதல்வராகினால் தமிழகம் எப்படி சிறப்பாக இருக்கும் என்பதற்கு சேப்பாக்கம் நிகழ்வே எடுத்துக்காட்டு என கூறப்படுகிறது. என்னதான் பிரச்சனையை திமுக மூடி மறைத்தாலும் கடைசி நேரத்தில் வெளியே வந்து அசிங்கப்படுவது அம்பலமாகி உள்ளது. இந்த காட்சியை ஊடகம் பெரியதாக காட்டவில்லை இருந்தாலும் தற்போது இந்த காணொளிகளானது இணையத்தில் வைரலாகி வருகின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.